வணக்கம் நேத்து அது நாங்க எதிர்பார்க்காம நடந்த ஒரு அது ஒரு முழுக்க முழுக்க அவங்க பிளான் பண்ணி வந்து தான் அதை நடத்துனாங்க அதை செஞ்சாங்க அண்ணன் அண்ணனை கைது பண்ணி கூட்டு போனது நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல சம்மனை ஒட்ட வரும்போது போது சொல்றது எனக்கு இன்னைக்கு நான் ப்ரெஸ் இது வரைக்கும் மீட் பண்ணதில்லை இது மாதிரி பேசினது கிடையாது இன்னைக்கு அவசியம் வந்துருச்சு அதனால நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன் நான் நேத்தே சந்திச்சிருக்கணும் அண்ணனையும் என் தம்பி சுபாவையும் அங்கே காவல் நிலையத்தை வச்சிருக்காங்க அவங்க ஈகோல தான் எல்லாத்தையும் செய்கிறாங்கன்றது தெரிஞ்சுதான் நம்ம அமைதியாக இருக்கணும்னு நான் பொறுத்திருந்தேன் அவங்க இரவு வந்துருவாங்கன்ற ரொம்ப எதிர்பார்ப்பில் தான் நான் இருந்தேன் அவங்க இப்போ ரிமாண்ட் பண்ணிட்டாங்க நேற்று இரவு வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க சரி இதுக்கு மேலே நம்ம பேசாமல் என்ன நடந்ததுன்றது உங்ககிட்ட சொல்லிடணும் மீடியாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க நான் எங்களோட சிசிடிவி கவர் பண்ணது கேட்டுக்கு வெளியே அந்த இடப்பட்ட இடத்துல வந்து நாங்கள் நா எங்களுக்கு இல்லை சிசிடிவி கவரேஜும் இல்லை அதை கவர் பண்ணி கொடுத்த மீடியாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லணும் இன்னொன்று சம்மன் கொண்டு வராங்கன்ற செய்தி எனக்கு வந்தது வரும்போது சரி அன்னைக்கும் இதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க வளசரவாக்கத்துலேருந்து கொண்டு வந்தாங்க அவர் ஊரில் இருக்காருன்றது தான் வந்தாங்க ஆனால் தெரியாத மாதிரி என்கிட்ட தான் கேட்டாங்க நான் அவங்கள இருக்க சொல்லி அவர் வந்தக்கப்புறம் சந்தித்து கையெழுத்து வாங்கி எடுத்துகிட்டு போனாங்க அப்போவே வந்து சொன்னார் இவர் ரெண்டு வாரம் முழுக்க எனக்கு தேதி இல்லை அப்படின்னா அவங்க தான் கேட்டு அந்த இருபத்தி ஏழாம் தேதியை கேட்டு வாங்கிட்டு போனாங்க உங்கள் வழக்கறிஞர்கள் வந்து அங்கே வந்து எழுதி கொடுக்கட்டும் அதுக்கப்புறம் இன்னொரு தேதி கொடுத்துக்கிறோன்னு சொல்லி அவங்க தான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க நேற்று வழக்கறிஞர்கள் போன போது எழுதி வாங்கிக்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க சம்மன் எடுத்துகிட்டு ஆனால் தேதி என்னென்னு மொதல் அவங்களுக்கும் தெரியாது மாதிரி வராங்கன்னு சொன்னாங்க சரி வந்தால் இன்ஸ்பெக்டரை நம்ம சந்தித்து பேசி சம்மனை கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம் தான் நான் இருந்தேன் அப்படி ஒருவேளை எங்கக்கிட்ட கொடுக்க விருப்பம் இல்லைனா வீட்டில் வீட்டில் எல்லோரும் இருந்தாங்க வேறு யார்ட்டையாவது கொடுத்துருக்கலாம் இல்லை என்கிட்டயே அவங்க சந்தித்து கொடுத்துருக்கலாம் அவர் ஊரில் இல்லைன்றது எல்லாருக்கும் அவருக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும் கிருஷ்ணகிரியில் இருக்காருன்றது தெரியும் அவரை சந்திச்சு அங்கே கூட அனுப்பியிருக்கலாம் அங்கே அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் அனுப்பி கூட அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம் அதுவும் கொடுக்கல வந்தவங்க எதுவுமே சொல்லலை சம்மனை ஒட்டிட்டு போயிட்டாங்க நான் வந்து எனக்கு தம்பி சுபாகர் தான் கூப்பிட்றாரு கூப்பிட்டு நான் வெளியே வரேன் மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க நீனா சரி ஒட்டு சரி ஒட்டி இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டு தான் நான் கீழே இறங்கி வரேன் நம்ம வளர்க்குறீங்க சொல்கிறாங்க சரி காவல் காவல்துறை ஒட்டிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் எடுத்துருங்க அதை அப்படின்னு சொல்கிறாங்க எனக்கு அது என்னென்ன பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டு எத்தனை வருஷமாக தான் இதில் இருப்பீங்க சரி இப்போ வந்து நீதிமன்றம் விரைவுபடுத்த சொல்லியிருக்கு அது என்ன இப்போ உடனே அடுத்த நாளே வரணும்னா சரி ஒரு ஊரில் இல்லைன்னு தெரியும் நீங்கள் வேணும்னே இதை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியும் நான் வீட்டில் இருக்கேன் என்கிட்ட அது பேசி நீங்கள் பேசிட்டு கூட நீங்கள் ஒட்டிட்டு போயிருக்கலாம் வந்து யாருமே இல்லாத வீட்டில் வந்து இல்லாத வீட்டில் வந்து ஒட்டிட்டு போன மாதிரி நீங்கள் ஒட்டிட்டு போயிட்டீங்க நான் வந்து வெளியே வந்து பார்க்குறேன் தம்பி இது மாதிரி சொல்கிறாரு ஓட்டிட்டாங்க நீனால் அப்புறம் ப்ரெஸ் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க எனக்கு எனக்கு ரொம்ப அன்இீஸியாக இருந்தது உங்கள் முன்னாடி வர்றதுக்கு நான் அது நைட் ட்ரெஸ்ஸில் இருந்தேன் நான் வெளியே வரல சரி தம்பியை தான் கிளி கிளிங்க தம்பி இல்லை போலீஸ் போகணும் போலீஸ் போலீஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார் அதனால நான் கிளிக்க சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் அவரை நான் படிக்கிறதுக்காக கிளிக்க சொன்னேன் அவர் கிழிச்சி என்கிட்ட கொழந்தை கொடுத்தாரு கொடுத்துட்டு நான் அது உள்ளே உட்காந்து அது ரெண்டு மூணாக கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த தேதியை எனக்கு அந்த தேதியை பார்த்துட்டே வந்து அடுத்த நாளே வர சொல்லியிருக்காங்க அன்னைக்கு இவங்க அப்படி ஒத்துக்கலையே அப்படின்னு அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தேதியை பார்த்துட்டு இருக்கேன் அப்போ தான் நான் எனக்கு தெரியல நடந்தது என்னென்னு எனக்கு தெரியல இந்த கேட்டுக்கு உள்ளே தான் அது கேட்டுக்குள்ளே நடந்தது கே நாங்கள் உட்காந்து பார்க்கும்போது கேட்டு திறந்தது மட்டும் கேட்டுச்சு பார்த்தேன் நான் எடுத்த உடனே ஒரு பிரவீனோட சத்தம் என்ன நீ தல்றியா என்ன நீ தள்ளுறியான்னு ஒரே சத்தம் எனக்கு எனக்கு நான் இது சுத்தமாக நாங்கள் எதிர்பார்க்கல சம்மன் கொடுத்தாங்க நாங்கள் சம்மனை வந்து எடுத்து வச்சு நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம் அவ்வளோதான் நான் சுத்தமாக அதை எதிர்பார்க்கல அப்புறம் அவங்கிட்ட தள்ளிட்டு போகிறாங்க செய்கிறாங்க நான் அங்கே அப்புறம் நான் அண்ணன் இப்படி இழுத்துட்டு போகும்போது தான் நம்ம எப்படி சும்மா இருக்கிறது நம்ம வீடு நாங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து இது கட்சியோட குடும்ப மாதிரி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா பயணிக்கிறோம் எங்களை விட கூட இருக்கிறவங்க மேலே கையை வச்சா தான் எங்களுக்கு இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும் மென்டலி எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும் அப்புறம் இப்போ அப்புறம் வந்துட்டு அவரை கூப்பிட்டு போகிறாங்க நான் வெளியே வர்றேன் வெளியே வந்து பார்த்தா அவரை அவர் ஒரு ஒரு ரிட்டையர்டு ஒரு எக்ஸ் சர்வஸ் மேன் அவர் எக்ஸ் சர்வஸ் மேன் அவர் அவரை வந்து ஒரு எப்படி ஒரு ஒரு குப்பை மாதிரி நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க அவரை எப்படி உள்ளே தூக்கி போடுறாங்க அவர் என்ன அவர் இங்க செக்யூரிட்டியா இருக்காரு நம்மளுக்கு பாதுகாவலராக இருக்காரு அவருக்கு கண் வச்சிருக்கிறதுக்கான லைசன்ஸ் வச்சிருக்காரு அவரு அதை கையிலேயே எப்பவும் வச்சிருக்காரு தன் பையில எப்பவும் வச்சிருக்காரு அவர் அப்படி உள்ள தூக்கி போட்டு கொண்டு போறீங்க நான் பார்த்துட்டு நான் போறேன் எனக்கு முதல் என்ன நடந்ததுன்னு தெரியாது நான் போய் அவர் பிரவீனன் ஆனும் போது இன்ஸ்பெக்டர் ஆனும் போது அவர் சொல்றாரு பாருங்க என்ன நடந்தது என்ன பண்ணிட்டாரு பாருங்கன்றாரு அப்போ சட்டை கசங்கி இருக்குது அது கொஞ்சம் கலைஞ்சிருக்கும் நான் அண்ணன் எதுவும் தள்ளிட்டாரோ இல்லை வார்த்தை எதுவும் தப்பாக பேசிட்டாரோன்ற ஒரு எண்ணத்துல தான் சரி சாரி சார் நீங்கள் விடுங்க சார் நான் இது அவங்க கைதளவுக்கு கொண்டு போவாங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க நம்ம செய்யும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லை ஆனால் இவங்க வந்து அதை ஸ்கிரிப் பண்ணிட்டாங்க முதலே ஸ்கிரிப் பண்ணி தான் வந்திருக்காங்கன்றது நல்லா தெரியுது ஏன்னா வளசர்வாக்கம் காவல்துறை அவங்க வந்து ஒட்டுனது போ ஒட்டுனதோட கிளம்பிட்டாங்க அவங்க உடனே கொஞ்ச நேரத்திலேயே நீலாங்கரை இங்க உடனே வந்து அதை பார்க்கணுன்ற என்ன தேவை இருந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா நாங்கள் எப்போ அதை கிழிச்சிருந்தாலும் உடனே கிளிக்காட்டியும் யாரு கிழிச்சதுன்னு சொல்லி வந்து கூட்டு போயிருப்பீங்க அண்ணன் அமல்ராஜனை கிளிக்கவும் இல்ல அவர் அங்க நின்னவரை அவர் தள்ளவும் இல்லை ரொம்ப நன்றி மீடியாக்கு உங்க இது சரியா கவர் பண்ணியிருந்தது அவர் எதுவுமே பண்ணல அவர் நிறுத்தி கதவு கேட்டு திறந்து கேட்கிறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணுன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் கூப்பிட்டு போகிறாங்க அப்போ தான் நான் நீங்கள் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சாரி எங்களுக்கு எங்கள் கல்யாண ஆனதுலேருந்து அவர் இந்த கைது ஆகிடுவார் இந்த சொல்லிட்டு சொல்லிட்டுருக்கேன் இப்போ நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சுருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சே சேர்ந்து தான் செஞ்சிருக்காங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுறதை அவங்களோட எண்ணோன்றது நம்மளுக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தார் எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என் கிட்ட கேட்டால் நான் சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணுன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னீசியாக அந்த வெளியே வரதுக்கு அதனால் நான் தான் தம்பியை கிளிக்க சொன்னேன்னே இல்லை நீங்கள் அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நான் தான் கிளிக்க சொன்னேன் இதில் என்ன பயம் இருக்குது நீங்கள் சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கு தானே மீடியா மீடியா மூலியமாக என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா இல்லை மீடியா அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன்னு அசிங்கப்படுத்துறீங்களா ஏங்க அவர் மக்களுக்காக நேர்மையாக நான் வந்து அழுத்தி சொல்கிறேன் நேர்மையான ஒரு தலைவர் எதுக்கும் எதுக்கும் அஞ்சாத ஒரு தலைவர் அவர் எவ்வளவு வழக்கம் பாக்குறாரு அவரு நாங்கள் எங்களுக்கு என்னங்க பயம் அவர் நான் எங்க சின்ன நான் அப்பா அப்பாவும் சிறைக்கு போனதை நான் பார்த்துருக்கேன் என்ன சிறையில் எனக்கு என்ன பயம் எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது நீ ஒட்டிட்டு நீங்க சம்மன் ஒட்டுறீங்க சம்மன் யாருக்காக ஒட்டுறீங்க எங்களுக்கு தானே நீங்க செய்தி கொடுக்குறீங்க நான் அந்த சம்மன் தம்பியை நான் கிழிக்க சொல்றேன் நான் வெளியே வர்றதுக்கு தான் இல்ல நான் கிழிச்சிருப்பேன் நான் பண்ண ஒரே தப்பு அவரை கிழிக்க சொன்னது நான் வந்து அவரை வந்து கிழிக்க சொன்னேன் எடுத்து கொள்ளு என்கிட்ட எடுக்க முடியலன்னு சொன்னார் அதனால் வந்து கிளிங்க தம்பி கிழிஞ்சு என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னேன் நான் அதை உட்காந்து நான் அதை பார்க்கறேன் பார்த்துருக்கும் போது இந்த இதெல்லாம் நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இந்த இசை வரும்போது நான் தான் சொல்கிறேன் இல்லை நான் தான் சொன்னேன் நீங்கள் போங்க நான் வந்து நான் வல்சரவக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்கிறேன் முடியாது நீங்கள் வந்து அவரை அனுப்பலைன்னா நாங்கள் ஃபோர்ஸ் இறக்கு ஓன்றாங்க எங்கள் ஃபோர்ஸ் சிறக்கி நீ எங்கள் தம்பியை கைது பண்ணுற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டார் அவர் இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீலங்கரை காவல்துறை அவங்க மொத்தமாக சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் பிரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவர் ஏன்னா நாங்கள் அந்த எங்க வீடை முற்றுகையீடு போதும் நம்ம எல்லாம் அமைதியாக அங்கே இருக்காங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போக சொல்லுங்கன்னு அவர் அவ்வளோ இது நம்மள தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மளை வந்து வீடை முற்றுகையீடு வரும்போது எங்க அண்ணனோட வண் சசியனோட வண்டியை வந்து பின்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க இப்போ நேற்று போய் கேட்கும் போது எஃப்ஐஆர் போட்டுட்டோம் நாங்கள் க கைது பண்ண பத்து பேரில் அவர் ஒருத்தர்ன்னு சொல்கிறாங்க எத்தனை நாள் போய் அங்கே அவங்கள போய் பார்த்துருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கையே அவங்க எடுக்கல இப்போ என்ன அன்னைக்கும் அவர் அதே தான் பண்ணார் அப்ப இருந்தே அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து சந்தேகம் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டில் வந்து இந்த மாதிரி கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்டில் இருக்கிற நேரடியாக அவர் பண்றதை விட வீட்டுல கூட இருக்கிறவங்களை பண்ணும்போது அந்த மென்டெலி டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களை டிஸ்டர்ப் தான் அவங்களோட எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளோ இப்படி நடந்துக்குவாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்கள் யோசிக்கவும் இல்லை இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டு வந்திருக்காங்க கொண்டு மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனதே எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்டுல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டாதவங்க ஒட்டிட்டு போயிருக்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத இல்லாத வீட்டுல அவங்க ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க சரி அது அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவர் ஃபோர்ஸ் இறக்கும் அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம வழக்கறிஞர்லேருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டுருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சிடைஸ் பண்ணணும் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கையை வைக்கணுன்றது அவங்க முடிவெடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணிடுச்சு அதனால தான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்கள் போங்க நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லி ஆனால் இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன் அவங்க இதை வந்துடுவாங்கன்னு நான் நான் நினச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்கள ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிடுச்சு நாங்கள் நீதிமன்றத்துக்கு மேலே நாங்கள் ரொம்ப அதிக மரியாதை வச்சுருக்கோம் நம்பிக்கை வச்சுருக்கோம் நாங்கள் அவங்க அவங்கள விரைவில் வெளியெடுத்துருவோம் இது நாங்கள் அவர் மேலே மனித உரிமையிலேயும் நாங்கள் வந்து நாங்கள் வழக்கு தொடருவோம் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேலே அப்படி அவங்க கையாண்டிருக்கவே கூடாது அவர் இங்கே இருக்க அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையாக அவர்கிட்ட பேசி உள்ளே வந்திருக்கணும் என்ன கிழிச்சதுக்கு நீங்கள் அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்கள் நீங்கள் மரியாதையாக பேசி உள்ளே வந்து யார் கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசியிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சிங்கன்னு என்கிட்ட கேட்டிருக்கலாமே என்னையே கைது பண்ணிட்டு போங்க இல்லாட்டி தான் கிளிக்க சொன்னேன் என்னதான் நான் தான் கிளிக்க சொன்னேன் கதை நான் சொல்லி சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேற்று இதை பேசக்கூடாது அவர் என்ன ஈகோவில் இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல எனக்கு மொதல் தெரியல மீடியாக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமையே இருந்தது நான் மீடியாவில் தான் அந்த வீடியோ பார்க்கும்போது தான் அன்ன ஒன்றும் பண்ணலை அவர் சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தள்ளுறியா நீ என்ன பண்ணுறியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு ட்ராமா எல்லாமே ஒரு ட்ராமா பண்ணி தான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்லை நீ சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமா உண்மையிலே எதுவும் செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவரை நான் நான் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ண எதுவும் பண்ணிட்டாரு எனக்கு ஒன்றும் புரிதல் இல்லாம தான் நான் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியலை நான் வந்து சாரி சார் நீங்க விழுங்க சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன் இதுதான் நேற்று நடந்தது நான் நேற்று இதை பேசாத காரணம் அந்த ஈகோவில் அவர் வேறு ஏதாவது பண்ணிடுவாரோ நம்ம நம்ம ஆளுங்க அங்கே இருக்காங்கன்ற ஒரே தான் நான் அமைதியாக இருந்தேன் இன்றைக்கி இதை கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அது என்ன அவங்க அவங்கள வேலை செய்ய விடாமல் தடுத்ததா சுபா மேலையும் ஏன்னால் அவங்க ஒட்டும் போது சுபா எதுவுமே பண்ணலை அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க யாருமே எந்த மறுப்புன்னு தெரிவிக்கலை அவங்க ஒட் நான் இருந்தேன்னா மறுப்பு தெரிவிச்சிருப்பேன் ஒட்டாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆனால் சுபா எதுவுமே சொல்லலை அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க ஸோ அந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்கள வேலை செய்ய விடாமல் சுபா தடுக்கவே இல்லை இன்னொன்று ஆயுதத்தை காட்டி மிரட்டினாங்க அண்ணன் தன்கிட்ட துப்பாக்கி இருக்குன்றத அவங்க அப்படி மேன் ஹேண்டில் பண்ணும்போது அதை சொல்லிடணுன்றதுக்காக அவர் சொல்லி என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவர் தான் எடுத்துக் கொடுக்குறாரு அதுவும் தேங்க்ஸ் டு மீடியா நீங்கள் அதை கவர் பண்ணிங்க அது அவர் தான் எடுத்து கொடுக்குறாரு சுபா வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்ட சொன்னதா அவர் வந்து மிரட்ட சொன்னதா சொன்னதாகவும் இவர் மிரட்டினதாகவும் இன்னொரு வழக்கு சுபா விவகாரத்தில் நடிகையை பயன்படுத்தி முடக்க நினைக்கிறாங்க நினைக்கிறீங்களா அவங்க ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறாங்க நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் நீதி அங்கே ஹைகோர்ட்டில் வந்து அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சு நம்ம இப்போ அப்பீல் போயிருக்கோம் நம்ம அவங்க மூணு வாரத்தில் விசாரணை பண்ணி முடிக்க சொல்லியிருக்காங்க ஏறி ஏற்கனவே ஒரு மூணு மணி நேரம் போய் விசாரணைக்கு போயிட்டு தான் அவர் வந்திருக்காரு எல்லாத்தையும் எழுதியும் கைப்பட எழுதியும் கொடுத்துருக்காரு இதுக்கு மேலே அவங்க அவங்களோட இதுக்கு அவர் கட்டுப்பட்டு வருவார் அவர் சொல்லியிருக்காங்க அவர் போவார் ஏன்னா நம்மளுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது அவர் கட்டாயம் போவார் அவங்களை எதிர்கொள்வார் விசாரணைக்கு எல்லாம் உடன்படுவார் அவங்க நீங்க நீ அது மாதிரி மரியாதையா எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி நடக்கும் ஆனா அவங்க அதுக்காக அத்துமீறி இதெல்லாம் பண்ணக்கூடாது நாங்க காவல்துறை மேல ஒரு மரியாதை வச்சிருக்கோம் நீங்களும் அவர் எத்தனை லட்சம் பேரோட நம்பிக்கையை வாங்கி அவர் முப்பத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்க வாங்கி மக்களுக்காக நேர்மையா எதுக்கும் பயப்படாம நிக்கிற ஒரு தலைவரை என்ன ஒரு மரியாதை இருக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு கூட இருக்கு அவங்களுக்கு அவரை நம்பி ஓட்டு போட்டவங்களை நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க

அவர் அதுக்கெல்லாம் அவர் ஊரில் இல்லைன்றது அப்போவே அவர் சொல்லிட்டார் இவங்களாதான் இந்த தேதி இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்க நீங்கள் வந்து எழுதி கொடுங்கன்னு அவங்களா தான் சொல்கிறாங்க நம்ம வழக்கறிஞர் போய் இன்னொரு அவங்க அடுத்த நாளே போடணும்னு என்ன இருக்குது ரெண்டு வாரம் அவர் ஊரில் இல்லை தொடர் பயணம் அவர் வந்து எங்கே ஓடி போயிட போகிறாருங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாருங்க கணவர் எங்கே இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கி அண்ணன் இந்த ஊரில் இருக்காராமே அது அங்கே இங்கே இந்த ஊரில் இருக்கார் போல இருக்குது அங்கேருந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் என்ன எங்கே ஓடிய போயிட்டு போயிட போகிறாரு ஏங்க எவ்வளோ வழக்கு இருக்கு எவ்வளவு எதிர்கொள்கிறாரு அவரு ஓடியா போயிடுறாரு வந்து சொன்ன தேதியில அவர் வருவார் அவர் ஒத்துக்கிட்ட தேதியில அவர் வருவார் இன்னைக்கு ஒரு தேதி கொடுத்துருக்கீங்க அது இன்ன என்னன்னா அவர் பேசி முடிவெடுத்து அவங்க எல்லாம் பண்ணுவாங்க இல்லை அது அவங்க சர்வ அவங்க சர்வ் பண்ணிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் அதை நம்ம எடுக்கிறது தவறு இல்ல அது அவங்க அவங்களோட வேலையை அவங்க செஞ்சிட்டு போயிட்டாங்க அவங்க எனக்கு தெரிஞ்சால் அவங்க என்கிட்ட கொடுத்துருக்கலாம் அதை சரி வீட்ல வீட்டில் யார்கிட்டையா கொடுத்துருக்கலாம் அவங்க குடுக்கல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அது தவறு இல்லை நிறைய வந்துகிட்டே இருக்கு தம்பி வந்துட்டே இருக்கு கேட்டை வேற சுத்தம் பண்ணனும் அது நல்லா ஒட்டிடுறாங்க கிழிக்க வேண்டியது இருக்கு இதனால நாங்க அப்படியே எடுத்து போய் உள்ள வச்சு படிச்சுட்டு திரும்ப கொண்டு வெளியே வச்சிருவோம் நாங்க கிளிக்கெல்லாம் தான் இருக்கு வச்சுக்கோங்க இன்னும் ஒட்டுங்க இது ஒட்டுங்க நல்லா இருக்கு இருக்கட்டும் ஆனா கேட்டு ரொம்ப பாலாக நாங்க சுத்தம் பண்ண முடியல அதனால ஒருங்கிணைப்பாளர் சீமான் வராரா எத்தனை மணிக்கு வராரு அது அவரை பேசிக்குவாங்க வழக்கறிஞர்கிட்ட பேசிட்டு காவல்துறையில் அவங்க பேசுவாங்க

நான் நேற்று தவட்ட சொன்னேன் அவர் நீ நீ கவலைப்படாது எனக்கு அவங்க ரெண்டு பேரும் போனது தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது அது அவங்க அவங்களோட இன்டென்ஷனாக தான் நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுறது பிரவீன் வந்து அது பண்ணிட்டார் டிஸ்டர்ப் பண்ணார் என்ன பண்ணார் அவரை பண்ண முடியல என்ன பண்ணார் ஆனால் நான் இரவு வரைக்கும் காத்திருந்தேன் அவர் எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் அது நடக்கலை அப்போ இனி நம்ம நீதிமன்றத்து மேலே முழுமையாக நான் நம்பிக்கை வச்சுருவோம் நம்ம வழக்கறிங்க கிட்ட கேட்டு கேட்டி ஒரு புகார் குடுத்திருக்கோம் வீட்ல இருந்த ஒரு தம்பி வந்து அதை பார்த்த ஒரு தம்பி வந்து புகார் குடுத்துருக்காரு பேசிட்டு அதுக்கப்புறம் நான் குடுக்கறத என்னன்னு நான் பேசிட்டு முடிவு அப்படி பண்றதா தான் இருக்காங்கன்னு சொல்றீங்க இப்ப அதிகாரிகளுக்கு யார் அழுத்தம் கொடுக்கறத நீங்க நினைக்கிறீங்க அழுத்தம் குடுக்கற குடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்கதான் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க அது தெளிவா எப்படி பாக்கறீங்க அவர் அது அப்படி சொல்றாங்க அது அப்படி சொல்றாங்க எனக்கு அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கான்னு தெரியல ஆனா வந்து அவர் ஒரு ஏதோ ஒரு பர்சனல் மோட்டோ தான் நேற்று அவர் வந்தது தான் நான் பார்க்குறேன் அவர் அங்கிருந்து வரும்போதே ஏதாவது நான் தான் பெண் தான் அவரோட மனைவி தான் வீட்டில் இருக்கேன்னு தெரியும் நீங்க அப்படி எதுக்கு வரணும் நீங்கள் அவ்வளோ நீங்க மட்டும் கூட வந்திருக்கலாம் என்கிட்ட பேசியிருக்கலாம் வரும்போதே நீங்க பின்னாடி மாஃப்டியில ரெண்டு போலீஸ் வந்து உள்ள கதவை தள்ளிட்டு உள்ள வரணும்னு என்னங்க இருக்கு என்ன நாங்க கதவை பூட்டியா வச்சிருக்கோம் நாங்க என்ன கதை திறக்க மாட்டோம்னு சொல்லுமா உங்ககிட்ட பேச மாட்டோம்னு சொல்றோமா நான் என்ன சொன்னோம் இல்ல நீங்க எனக்கு புரியல நீங்க அந்த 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 மாதிரி நீங்க அதை எதிர்கொண்டிருக்கவே தேவையில்லை அது மாதிரி நடந்திருக்கவே தேவையில்லையே அவங்களுக்கு காயமா இருக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க

எவ்வளோ எங்களுக்கு ஏன் நீங்கள் இதை பண்ணுறீங்க அவங்கள அடிச்சு அதுக்கப்புறம் தான் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க வேற யாரையும் விடல வழக்கறிஞர் ரூபன் மட்டும்தான் உள்ளே இருந்தார் வேறு எந்த வழக்கறிஞர்களையும் உள்ளே விடலை உள்ளே விடாமல் பேசிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிட்டீங்க இர காவல் நிலையத்தை வச்சியும் இரும்பு இரும்புராடு வச்சு கடுமையாக அழைச்சிருக்காங்க ராடில் துணியை சுற்றி அடிச்சிருக்காங்க இது இது ஏன் என்ன என்ன பண்ணிட்டாங்க நீங்கள் எங்கள் அன்னைக்கு உங்கள் கண்ணு முன்னாடி அவ்வளோ நடந்துச்சு இல்லை நீங்கள் எத்தனை பேரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க இங்கே கல் எடுத்து தெரிஞ்சாங்க எத்தனை பேரை நீங்கள் அரசு பண்ணி இவங்க நீங்கள் அடிக்கக்கூடிய அளவுக்கு என்னங்க தப்பு பண்ணாங்க இவங்க தப்பே பண்ணாதவங்க அவங்க தப்பே பண்ணாதவங்க கைது செய்யும்போது அவங்களுக்கும் காயமுடி எங்க நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல மீடியாவில் அவர் முடிச்சுட்டு அவர் வர்றாரு பிரவீன் வர்றாரு எப்படின்னாரு அவர் சட்டை தான் கசங்கிருந்துச்சு நான் அதை பார்த்து நான் வருத்தப்பட்டேன் மொதல் சட்டை கசங்குறது ஒரு அவருக்கு என்ன இருந்தது ஒன்றுமே இல்லை ஒரு அடி கூட இல்லை அண்ணனை தான் அடித்தாங்க அமல்ராஜ அண்ணனை அடிச்சிருக்காங்க சுபா வைப்பாங்க போகிற வழியிலே ஒரு பூங்கால் நிறுத்தி அடிச்சிருக்காங்க அப்புறம் திரும்ப காவல் நிலையத்தில் வச்சு இரும்பு ராடால அடிச்சிருக்காங்க நேற்று மெஜிஸ்ட்ரேட் கிட்ட ரெண்டு பேருமே அதை சொல்லியிருக்காங்க என்ன அடிக்கிறோம் இதெல்லாம் நீங்கள் இதை எப்படி நாங்கள் நாங்கள் இதை எப்படி சும்மா விடுவோம் நீங்க நினைக்கிறீங்க மேடம் வரைக்கும் ரெண்டு கோடி ரூபாய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிதான் இருக்கு ரெண்டு கோடி அவங்களுக்கு கொடுக்குறாலும் அளவுக்கு அப்படி அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியமும் இல்லையே தம்பியே சொல்றாரே போவாங்க வருவாங்க போவாங்க இதே தான் அவங்க கிட்ட அப்படியே அப்படியே ஒன்றும் இல்லை தம்பி நடிகை நினைக்கிறீங்க அதான் காவல் காவல்துறை யார் இயக்குறாங்களோ அவங்களே தான் அவங்க ஒரு திட்டம் அங்கே இயக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் வெளிப்படையா சொல்லலாம் விஜய்கிட்ட கேட்குறீங்களா வெளிப்படையா பேசுங்கன்னு நான் மட்டும் வந்து கேட்குறீங்க யாரு எங்க காவல் காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு அரசாங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு இப்போ இருக்கிற கட்சி திமுக கட்டுப்பாட்டில் தானே இருக்கு அவங்க தான்